என்னடா நடக்குதுங்க, நம்ம ராஜேஸ்வரி இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரி வந்து நம்ம மல்லியை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி தங்கியிருக்க வீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீடு வந்து அவங்க இதுக்கு முன்னாடி தங்கியிருக்கிற கொடுக்குற வாடகையை விட டூ டைம்ஸ் மோர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க. 2 மடங்கா நான் வாடகை தரேன், எனக்கு இந்த வீடு வேணும், நீங்கள் என்ன பண்ணுவீங்களா ஏது பண்ணுவீங்களா எனக்கு தெரியாத வீட்டை எனக்கு முடிச்சு கொடுங்க அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி புதுசாக ஒரு பிட்டை போடுறாங்க. ஆமாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயை ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த கம்பெனியோட டைப் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி விஜயை வேலையை விட்டு தூக்குனது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மல்லி தங்கிக்கிற வீட்டையும் பிடுங்குன்னு நினச்சிட்டாங்க. ஆமாங்க, நம்ம மல்லியோட மடியில் நம்ம விஜய் ஜம்முன்னு கும்முன்னு படுத்துன்னு அப்படியே தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த டைமில் நம்மளோட நாகு வந்து கெடுத்து குடிச்சவர் ஆக்கிறாங்க. சே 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 புல்ஷிட் அப்படி போயிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம மல்லி முடிச்சிட்டு இருக்கேன். இந்த டைமில் தாங்க மல்லியும் பெரியாம வீட்டை விட்டு வெளியே வராங்க. அந்த பக்கம் ஒரு கார் வந்து நிற்கிது. காரில் யாராக பார்த்தா ராஜேஸ்வரி. அவன் எங்கே போகிறான்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து தங்கணும், ஒரு ஆள் தான் தங்க போகிறாங்க. அவங்க தங்குறதுக்கு சேஃபான ஒரு இடம் என்ன, எனக்கு இந்த இடம் தான் சேஃபாக தெரிஞ்சுது, எனக்கு இந்த வீடு வேணும். அதுக்கு முன்னாடி தங்கியிருக்கிறவங்க எவ்வளோ வாடகை கொடுக்குறாங்களோ அதை விட 2 டைம்ஸ் நான் அதிகமாக கொடுக்குறேன், எனக்கு வீட்டை கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்க, இதுக்கு நம்மளோட ஹவுஸ் ஓனரோ அதெல்லாம் முடியாது மேடம், ஏன்னா எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க நம்பிக்கையானவங்க ஒருத்தங்க தங்கியிருக்கிற இடம் இது, ஸோ அவங்கள ஏமாற்றிட்டு நான் எதுவுமே பண்ண முடியாது, ஸோ அதனால் நீ இடத்த காலி பண்ணு ராஜேஸ்வரி சொல்லிடுறாரு. என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? அடியே திருட்டு தக்காளி, நீ யார், எப்பேற்பட்டவ, உன் மேலே என்ன தில்லலாண்டி என்ன எல்லாமே எனக்கு தெரியும், ஆல்வேஸ் I know madam அப்படின்னு சொல்ல, என்னன்னு கேட்க, எல்லாமே எனக்கு அன்னபூர்ணியம்மா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, பணத்தை காட்டி என்னை விலைக்கு வாங்க முடியும்னு நீ நினச்சியா, நான் யார் தெரியுமா, இவங்க எனக்கு எவ்வளோ முக்கியமானவங்க தெரியுமா, அப்படி இப்படின்னு நம்மளோட ஹவுஸ் ஓனர் அப்படியே பில்டப்பை ஏற்று ஏற்று இதை கேட்டவொடனே ராஜேஸ்வரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் பைத்தியம் மாதிரி முழிக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம போட்ட ஸ்கெட்சும் ஃபெயில் ஆகிடுச்சு, இப்போ என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்மளோட ராஜேஸ்வரி. இதுக்கப்புறம் வேற என்ன நடக்க போகுது, ராஜேஸ்வரி என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு நடுவில் நம்ம விஜய் மல்லி ரொமான்ஸ் ஓகேங்க, ஆவரேஜாக இல்லைனாலும் பார்க்கறதுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு இப்போதைக்கு அவங்க ரொமான்ஸ். இது இப்படியே தொடருமா தொடராதா, இதுக்கு நடுவில் வேற என்ன விறுவிறுப்பாக கொண்டு வர போகிறார் நம்ம டைரக்டர் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பார்க்க போகிறோம். ஆமாங்க, என்னடா சொல்கிற ரொமான்ஸ்? ஆமாங்க, அந்த ரொமான்ஸ்க்கு நடுவில் தாங்க மிகப்பெரிய சண்டை வரப்போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இப்போ வீட்டை விட்டு துரத்த போகிறாங்க. இதுக்கப்புறம் வேற என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த வீடு எங்கே போய் நம்ம விஜய் தங்க போகிறாரு, இந்த மாதிரி பல கேள்விகள் குழப்பத்தோட மல்லி சீரியல் இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பிரச்சனைங்க, நம்ம டைரக்டர் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாருன்னே எனக்கு புரியல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் பார்க்குறேன், டைரக்டர் தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்காரு. வேலையே பிடுங்கிட்டாங்க, பூவாக பிடுங்கிட்டாங்க. இப்போ தூங்குற தூக்கவோ அப்படி பிடுங்க போகிறாங்க. ஸோ இனி தூக்கமும் இல்லாமல் தங்க எதுவுமே இல்லாமல் என்ன பண்ண போகிறார் நம்ம விஜய்? ஏன் அவர் ராஜேஸ்வரிக்கு தம்பியாக பிறந்தாரு? முதல் கேள்விங்க. அவங்க அப்பா எதுக்கு ராஜேஸ்வரிக்கு சொத்துல பங்கு கொடுக்காம எல்லாத்தையும் விஜய் தலையில் கட்டினாரு? ஏன் ராஜேஸ்வரி அவ்வளோ சின்ன வயசுல கொடுமைப்படுத்துனாங்க? ஆமாங்க, சின்ன வயசுலேருந்து ராஜேஸ்வரியை மன உளைச்சலுக்கு ஆளாக்குன அவங்க அப்பா. அதனால தான் ராஜேஸ்வரி இப்போ விஜய் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. ரிவேஞ்ச். அதனாலே என்றைக்குமே பொட்டை பசங்களை அடிச்சியோ ஆம்பளை பசங்களை தட்டி கொடுத்தோ வளர்க்கக்கூடாதுங்க. ஆம்பளை பசங்களை அடிச்சியும் பொட்டை பசங்களை தட்டி கொடுத்தும் வளர்க்கணும். அப்போ தான் ஆம்பளைங்க ரிவெஞ்ச் எடுப்போம். எவ்வளோ நாளைக்கு தான் பொம்பளைங்களே ரிவெஞ்ச் எடுக்கிறது? இப்படி தான் நமக்கு இப்போ சீரியல் போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். நன்றி, வணக்கம், பபாய்.